இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நூத்தி எட்டு திவ்ய தேசங்களின் ஒன்றான kumbakonam சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலின் சித்திரை தேரோட்டம் மூன்றாவது பெரிய திரைக்கான அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச சிவசங்கரி, உதவி ஆணையர் சுசாந்தா.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. சாக்கோட்டை ஸ்ரீ ராஜவிநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. kumbakonam அருகில் உள்ள சாக்கோட்டையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராஜவிநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இரண்டு நாட்களாக யாக பூஜைகள் யாகசாலையில் நடைபெற்றது. யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவிலின் ராஜகோபுரத்தில் சிவாச்சாரியார்கள் பூஜை நடத்தி கும்பாபிஷேகத்தை புனித நீர் ஊற்றி நடத்தி வைத்தனர். இதேபோல் யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீர் மூலவர் விநாயகருக்கு மகாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் சீதாராமன், இத்திருக்கோவில் செயல் அலுவலர் சிவசங்கரி உள்ளிட்ட குழுவினர் செய்திருந்தனர். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெற்றது.
சுப்பிரமணிய சிவாச்சாரிய அவர்களுக்கு வஸ்திரமரியாதை அளிக்கப்படுகின்றது. அடுத்ததாக
ஆத்மார்த்தமாக மிகச்சிறந்த முறையிலே பூஜை செய்து வரக்கூடிய திரு ஸ்ரீதர் சிவா சிவாச்சாரியார் அவர்களுக்கு விட்டுக் கொடுக்காமல் நடத்தக்கூடிய சகல சாஸ்திர பண்டிதர் வெகு விமர்சையாக நமக்கு இந்த ஆலயத்திலே செய்யப்படும்.
வஸ்திர சமர்ப்பணம், அதாவது வடமேற்கு ஈசான, அதனைத் தொடர்ந்து இந்த காலத்திற்குரிய பூர்ணாகுதி நடைபெறும். ஓம்
ஓம்
கணபதி ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தவாம்.
கணபதி ஓம் ராஜகணபதிமூர்த்திக்கு ஓம் சித்தி விநாயகமூர்த்திக்கு புஷ்பாவதே பிரசோபதே பலனே
சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
சத்ருஷா சுஷமா பூர்யா குஷ புஷ்ப அக்ஷதை சக மூலமந்திரம் பக்த்வா.
ஸ்வாஹ ஓம் சரசே ஸ்வாஹ ஓம் சிகாதீ ஹிருதே கை கமலாபிகாம் நேத்ரேभ्यो नमः அஸ்திராயவதே அஸ்திரேந்திரஸ்ய கவச்சேனாகும்பிய ரோலேன வேணுமுத்ரா பத்மமுத்ரா அங்குசமுத்ரா
நமோ நமோ கணேசாய நமஸ்தே விஸ்வமூர்த்தியே.
ஓம் சதாராம்
స్థాపన సంధాన.